அமைய தேவை தனிமனித ஒழுக்கமா, சட்டத்தில் திருத்தமா? இன்றைய காலச்சூழலுக்கு ஏற்ற அருமையான தலைப்பு. நடுவர் அவர்களே, தனி மனித ஒழுக்கமே இந்த சமுதாயத்தை சிறப்பாக அமையச் செய்யும். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என ஐயன் வள்ளுவன் நமக்கு அறிவுறுத்தி சென்றிருக்கின்றார். மகாத்மா காந்தி, அன்னை தெரசா, சுவாமி விவேகானந்தர், கர்ம வீரர் காமராஜர் போன்ற தனி மனித ஒழுக்கம் நிறைந்தவர்களால் அன்றைய சமுதாயம் சிறப்பாக இருந்தது நடுவர் அவர்களே. ஆனால் இன்றைய சமுதாயம் கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமைகள் என நம்மை நெஞ்சை பதற வைக்கக்கூடிய அச்சுறுத்தலான சமுதாயமாக சமுதாயத்தின் சிறப்பு கேள்விக்குறியாக இருக்கின்றது நடுவர் அவர்களே.
அதற்கு தான் இவங்க சட்டம் வேணும்னு சொல்றாங்க. அதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
சமுதாயம் என்பது என்ன நடுவர் அவர்களே? பல குடும்பங்கள் இணைந்தது சமுதாயம். இன்னைக்கு ஒரு குடும்பம் கெட்டு போச்சுன்னா இந்த சமுதாயம் கெட்டு போகும். சில மாதங்களுக்கு முன்னாடி ஒரு நிகழ்ச்சி என்ன மனசை வந்து ரொம்ப வேதனைப்படுத்துச்சு. என்னன்னு தெரியுமா நடுவர் அவர்களே?
சொல்லுங்க.
நான் வண்டியில வந்துட்டு இருந்தேன். ஒரு சிறுவன் ஒரு ஆள் பின்னாடி ஓடிட்டு இருந்தான், அழுதுகிட்டே ஓடுச்சு. அப்புறம் அந்த ஆள் என்ன பண்ணாரு, மதுபான கடைக்குள்ள போயிட்டாரு. அந்த சிறுவன் அழுதிட்டு அந்த கடை வாசல் வெளியில நின்னுட்டு இருந்தான். நான் போய் ஏன் தங்க அழுகுறேன்னு கேட்டேன். எங்க அப்பா எங்க அம்மாட்ட இருக்கிற பணத்தை வாங்கிட்டு குடிக்கிறதுக்கு போறாருங்க அத்தை, வீட்டுக்கு வந்து சண்டை கட்டுவாருன்னு ரொம்ப அழுகுது அந்த குழந்தை. அதை பார்த்து ரொம்ப மனசு வேதனைப்படுது. நடுவர் அவர்களே, ஒரு குடும்ப தலைவன் தன்னுடைய தனி மனித ஒழுக்கத்தை தவறுவதால் அந்த பிஞ்சு குழந்தையின் எதிர்காலம் கேள்விக்குறிதானே? சொல்லுங்கள்.
கண்டிப்பா.
அது ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த மாதிரிதான் இன்னைக்கு வந்து நிறைய குடும்பங்கள் இந்த மதுவுக்கு அடிமையான குடும்ப தலைவர்களால் நிறைய குடும்பங்கள் வேதனையோடும் நிறைய வாழ்க்கை பயணத்துல சோதனைகளோடும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. நிர்பயா என்ற மாணவி பல வருடங்களுக்கு முன்னால ஓடும் பேருந்துல சித்திரவதை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டாள். ஞாபகம் இருக்கிறதா நடுவர் அவர்களே?
சொல்லுங்க. இதெல்லாம் செய்தியில பார்த்தது தானே.
அந்த குற்றத்திற்கு காரணமானவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டார்கள், சட்டத்தால் தண்டிக்கப்பட்டார்கள். ஆனால் அதுக்கு பின்னாடி ஒண்ணுமே நடக்கலையா? நடந்துச்சுங்க. ஆசிமா என்ற 8 வயது சிறுமி கோயில், புனிதத்தலமான கோயிலில் வைத்து காமுகர்களால் சித்திரவதை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டாள். அந்த வழக்கும் நடந்துட்டு இருக்குது. சட்டத்துல திருத்தம் கொண்டு வந்தாங்க, அந்த குற்றவாளிகளும் பிடிக்கப்பட்டாங்க, வழக்கு நடந்துட்டு இருக்குது. அதோட முடிஞ்சிருச்சா? இல்ல. இப்ப சமீபத்துல பெண் மருத்துவர், மிகவும் வேதனைக்குரிய விஷயம் நடுவர் அவர்களே, நீங்கள் என்னதான் சட்டத்தில் திருத்தம் கொண்டு வந்தாலும் தனி மனிதன் என்பவன் தன்னை சுய பரிசோதனை செய்து ஒழுக்கத்தை நிலை நிறுத்தினால் மட்டுமே இந்த சமுதாயம் சிறப்பாக வாழ முடியும். எதிரணி தலைவர் சொன்னார், 100 இளைஞர்களை தாருங்கள், நான் நாட்டை சமுதாயத்தை மாற்றி தருகிறேன் என சொன்னார் சுவாமி விவேகானந்தர். உண்மைதான். அவர் இன்னைக்கு இருந்தா தெரிச்சு ஓடிடுவாராமா? இல்லை நடுவர் அவர்களே, 100 அல்ல 1000 அல்ல கோடிக்கணக்கான இளைஞர்கள் இன்னைக்கு இருக்கிறாங்க. ஆனால் அவர்களை வழிநடத்த தனி மனித ஒழுக்கம் நிறைந்த விவேகானந்தரை போல ஒரு தலைவன் இங்கு இல்லை. அதுதான் நிதர்சன உண்மை.
தெரிச்சு ஓட மாட்டார். அவரை போல தனி மனித ஒழுக்கம் நிறைந்த விவேகானந்தரை போல ஒரு மனிதர் இல்லை, ஒரு தலைவன் இல்லை. அதுதான் உண்மை.
அது சந்திரசேகருக்கு தெரியவில்லை.
அடுத்ததாக அவர் சொன்னார், காவல்துறையில மாமூல் வாங்குறாங்க. காவல்துறை மட்டுமல்ல நடுவர் அவர்களே, எல்லா துறையிலும் லஞ்சம் வாங்குறாங்க. அந்த லஞ்சத்தை கொடுத்து அவர்களை குற்றவாளிகள் ஆக்குவது யார்? நான் என்கின்ற தனி மனிதன். நீங்க கொடுக்கறத நிறுத்துங்க, அவங்க வாங்குறத நிறுத்திடுவாங்க. கொடுக்க மாட்டேன்னு சொல்லுங்க. நீங்க கொடுத்து கொடுத்து பழக்க பழக்க அவங்க என்ன பண்றாங்க, வாங்கி வாங்கி பழகிடுறாங்க. அவங்க அந்த குற்றத்தை பண்றாங்க. உண்மையா இல்லையா நடுவர் அவர்களே?
நாம கொடுத்தா வாங்கத்தான் செய்யும் யாரா இருந்தாலும். நானும் என்கிட்ட கொடுத்தீங்கன்னா கூட நான் வாங்கிக்குவேன்ப்பா.
ஆமா, அந்த குற்றத்தை ஏன் செய்யறேன்? நான்
கொடுத்து பாருங்களேன், ஒரு 500 ரூபா கொடுங்களேன், வாங்கிறேன்னு இல்லைன்னு பாருங்க.
அந்த குற்றத்தை ஏன் செய்யறீங்க? நம்ம தானே தூண்டி விடுறோம். நாம கொடுக்க மாட்டேன்னு சொல்லுங்க. கண்டிப்பா நிச்சயம் இந்த சமுதாயம் சிறப்பாக அமையும் நடுவர் அவர்களே. குற்றங்கள் நடந்து குற்றவாளிகளை தண்டிக்க சட்டத்தை திருத்துவதை காட்டிலும் குற்றமே நடக்காமல் தனி மனிதன் தன்னுடைய சுய ஒழுக்கத்தோடு வாழ்ந்தால் எந்த குற்றமும் நிகழாது நடுவர் அவர்களே. இப்படித்தான் வாழ வேண்டும் என்பது வாழ்க்கை நெறி. ஆனால் எப்படியும் வாழ வேண்டும் என்பது நமக்கு நாமே நம் வாழ்க்கைக்கு வைத்துக் கொள்ளும் தீப்பொறி, அழிவுக்கு வைத்துக் கொள்ளும் தீப்பொறி. எனவே இந்த சமுதாயம் சிறப்பாக அமைய வேண்டுமானால் ஒவ்வொரு மனிதனும் தனி மனித ஒழுக்கத்தோடு வாழ வேண்டும். நீங்கள் சொன்னதை போல அந்த காலத்துல இந்த காலத்துல கையை வெட்டினாங்கன்னு சொன்னீங்க. கையை வெட்டினீங்கனாலும் காலை வெட்டினீங்கனாலும் யாரும் திருந்த மாட்டாங்க. சட்டத்தால யாரையும் திருத்தவே முடியாது. நான் திருந்த வேண்டும், தனி மனிதன் திருந்த வேண்டும். அந்த தனி மனிதன் திருந்தினால் மட்டுமே இந்த சமுதாயம் சிறப்பாக அமையும் என கூறி என வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டாங்க, ரொம்ப கோபம் வந்துச்சு அவங்களுக்கு. என்ன செய்யறதுனே தெரியல. சட்டத்தை வச்சுக்கிட்டு என்னையா பண்றது? இந்த மாதிரி ஓடுதே போட முடியும் சட்டத்தை வச்சுக்கிட்டு.